இது வந்து செரி டொமேட்டோ. அப்புறம் இது நம்ம வீட்டில் இருக்கிற சும்மா அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. டூர்லாம் போய் நல்லா சுற்றி பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. நைட்டே வந்து சேர்ந்துட்டோங்க. காலையில் வந்து இட்லி, அதுக்கப்புறம் தக்காளி சாம்பார் சட்னி தான் வச்சுருந்தேன்.
அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், நம்ம சாப்பாட்டோட அருமை அடுத்த ஸ்டேட்டுக்கு போனால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது வந்து 100% கரெக்டு. மணக்க மணக்க இந்த தக்காளி சாம்பாரும் இந்த சட்னிக்கும் ரொம்ப வெறிய பிடிச்சி போச்சு நமக்கு. அதனால தான் காலைல எந்திரிச்சதும் கட கட கடன்னு வந்து முதல்ல சாம்பார் வச்சு சட்னி அரைச்சிட்டேன். இதை நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லணும். எப்போவுமே நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு டூர்லாம் போயிட்டு நம்ம வரும்போதே நமக்கு யாராவது வந்து ஏதாவது சமையல் செஞ்சு நமக்கு கொடுத்தாங்கனாக்கா, வீட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நமக்கு பிடிக்கும். அந்த பழக்கம் வந்து எங்கள் மாமியார் செய்வாங்க. நாங்கள் அங்கேருந்து வரும்போதே எங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து சாப்பாடு, ரசம், சாம்பார் இதெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. அவங்க தான் எங்களுக்கு மாவும் ஆட்டி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இட்லி ஊற்றியாச்சு. இது மாதிரி வந்து மாமியார் அசத்துறதா இருந்தாலும் சரி, மருமகள் அசத்துறதா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல பழக்கம் தானே. ஏங்க பாரு, இட்லி அமுத்துறதுலேயே இருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு.
வெளியில் போயிட்டு எல்லாம் அவங்க ஃபுட்டுக்கும் நம்ம ஃபுட்டுக்கும் நிறைய வித்தியாசம்.
ம் ம்
அது பிடிக்காது. ஹோட்டலில் சாப்பிட்டா வயிறு பிரச்சனை.
ஆமாம்,
எல்லாம் தாண்டி வீட்டுக்கு வந்தோடனே அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்ணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வர்றதுக்குள்ளே நான் சமைச்சு வச்சிட்றேன், வந்தோடனே நீங்கள் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பழக்கம் ஆரம்பத்துலேருந்தே எங்கள் மாமியார் செய்வாங்க.
எங்க அம்மா ஊர்ல இருந்து வந்ததும் மொத்த கிச்சனும் எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. உண்மை எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க, மேல மட்டும் எடுத்து.
இல்லைங்கண்ணே, இந்த ஸ்லாப்பை சோப்பு நார் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அடுப்புலாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் லஞ்ச் செய்யலான்னு.
ம்.
என்ன அது தண்ணி இங்கே தான் ஊற்றும். இந்த காக்கா ஏன் கத்திட்டே இருக்குது?
ஓ.
பூனை வந்தால் தான் அந்த காக்கா வரும். இப்பயும் வந்து ராவடி கட்டுது.
ம்.
எனக்கு 3 நாளாக நம்ம வீட்டில் இல்லையா, அதனால சமையல் கட்டை பார்த்தோன்னே அப்படி டென்ஷனாக இருக்குது எனக்கு. அதனால ஒரு ட்ரிப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு தான்.
இங்க வா.
ஆனால் நம்ம காலையிலேயே எடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சனாக்கா உங்கள் அப்பா திட்டுவாரு. அதனால முதல்ல அவருக்கு இட்லியும் சாம்பார் சட்னியும் செஞ்சு கொடுத்துட்டேன். காலை டிஃபன் வேலையை முடிச்சிட்டேன். ஒரு 12 மணிக்குள்ளார நமக்கு சமையல் கட்டை எல்லாம் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் க்ளீனாக நீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம சமையல் வேலையை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே.
ஓகே.
ஆமாம், எனக்கு இல்லாட்டினா எனக்கு அடுப்பில் வேலை செய்யவே கொஞ்சம் கூட இஷ்டம் இருக்காது, கஷ்டமாக இருக்கும்.
சரி.
அதனால இதெல்லாம் கடை கடன்னு செஞ்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீங்கள் 2 பேரும் குளிச்சிருங்க, அக்காவும் தம்பியும்.
ம். ம்.
ஏன் எங்கேயாவது ஒரு போறோமா?
ஊருக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டுல நம்ம தலையோட குளிச்சாதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அங்க இருக்கிற தண்ணிலாம் நமக்கு எப்படி எப்படியோ இருக்குது இல்ல, நம்ம வீட்டுல குளிச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்கு சொல்றேன், போய் குளிச்சிருங்க.
ம்.
இது டைட் பண்ணுண்டா.
அதெல்லாம் எதுவும் இல்லை டைட் பண்றதுக்குலாம்.
நானும் தக்காளி கொடுக்கறவன் வருவான்னு பாக்குறேன், வரமாட்டேங்கிறானே.
இது
உடைக்க போறாங்க. கண்ணை குத்திராத அவருக்கு.
போச்சு, உடச்சிட்டார் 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 உடச்சிட்டார், முடிஞ்சு போச்சு. மேட்டர் ஓவர், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
வாயில பீச்சாங்க ஐயா வைக்க.
நல்ல கைதான் ஐயா, வாழை பீச்சாங்க வைக்கிறேன். 3 கிலோ 100 ரூபா.
சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபாய், 1 கிலோ 50 ரூபா. தக்காளிங்க தக்காளி 2 கிலோ தக்காளி 60 ரூபா, 1 கிலோ 30 ரூபா.
அதாங்க இந்த வெங்காயம் 3 கிலோ 100 ரூபாயும்.
இது எவ்வளோ? இது
அது வேணா எடுத்துக்கோங்கண்ணா, 3 கிலோ 100 ரூபாய்க்கு.
இதை எடுத்துக்கோ.
போய் கொடுங்க.
உங்கள் சேனல்லாம் பார்த்துருக்கேன், kaakaikutom தான்.
ஓ பாருப்பா, நம்ம சப்ஸ்கிரைபராம்பா. நம்ம தோட்டத்துல வந்து அவரைக்கொட்டை போட்டிருக்கிறேன் நான். இதான் வந்து பச்சை அவரைக்கொட்டை. நீங்க வந்து இதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க இன்னொரு பேரு? ஏன்னா இது அவரைக்கொட்டை நம்ம சொல்லுவோம். அதுக்கு இவங்க வேற இன்னொருத்தர் வேற என்ன பேர் சொல்லுவாங்க?
தட்டப்பயிரா?
மொச்சக்கொட்டை. நிறைய பேர் வந்து மொச்சக்கொட்டைம்பாங்க, அவரைக்கொட்டைன்னு சொல்லுவோம் நாங்க. இது வந்து பச்சையா இருக்கும் போது பொரிச்சு குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்தா பச்சை கொட்டை இப்படி. இன்னைக்கு இந்த காயை பறிச்சுட்டு போய் நம்ம வந்து இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம். நம்ம தோட்டத்துல என்னென்ன இருக்குதோ அதை தான் பறிச்சு மேக்சிமம் நாங்க குழம்பு செய்யற வேலையை செய்வோம், குழம்பு வைப்போம் நாங்க. அதனால வாங்க இன்னைக்கு இந்த கொட்டைங்களை பறிச்சுட்டு போயிடலாம்.
சரிங்க சரிங்க.
ஆமா கண்ணு, இது ஃபுல்லாவே அவரைக்கொட்டை போட்டிருக்கோம். இடையில வந்து நம்ம விளக்கெண்ணெய் வேணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொட்டை முத்து போட்டிருக்கிறோம். ஏன்னா கொட்டை முத்து போட்டோமா கூட அப்படியே ஊடு பயிரா நமக்கு வந்து அப்படியே கொட்டை விளக்கெண்ணையும் நம்ம தயாரிச்சுக்கலாம் இல்லைங்களா, அதுக்காக கொட்டை முத்தையும் போட்டிருக்கிறோம். இப்ப காய் அந்த அண்ணன் பறிச்சு எடுத்துட்டு வந்துருவாரு. இப்ப நம்ம அடுத்ததா போய் நம்ம அவரைக்காய் எங்க காய்ச்சிருக்குது, பந்தல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அவரைக்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடலாம். சூப்பரான நம்ம அவரை கொடியை பாருங்க. இது வந்து சிகப்பு அவரை. இதுதான் வந்து நான் ஒரு ட்ரிப்பு தருமபுரி போய் அங்க கேட்டு வாங்கினேன் நானு. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க எங்க வீட்டு பக்கத்துல இருந்தீங்க ஒருத்தர் நம்மகிட்டயே இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த காய் கொஞ்சம் பறிச்சுக்கணும்னா இந்த அவரை இந்த ட்ரிப்பு தான் நம்ம வீட்டுல காய்ச்சிருக்கு. இந்தா. ஆனா கொஞ்சம் முத்துனதா இருக்கிறதெல்லாம் விட்டுரு, விதைக்க கூட வந்துட்டோம். இந்தா இந்த அவரை தான்.
அது அந்த பக்கம் எடுக்கலாம்ல.
சூப்பரா இருக்குல்ல. உள்ள அவரை முத்துல நல்லா கரெக்டாக தான் இருக்குது. இது அப்படியே கிள்ளி போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். ஓகே, அழகா இருக்குல்ல. இங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே சிகப்பு சிகப்பா தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த கலருக்காகவே இந்த அவரைக்காயை போடணும்னு போட்டேன். சூப்பர் இல்ல?
ஓகே, இந்த காய் பறிச்சுட்டு வந்துடுறேன். எனக்கு எட்டுமா என்னன்னு தெரியலையே. பறிச்சு ஒன்று ஒன்று முத்திருக்குது. இப்போ நம்ம அடுத்ததாக பறிக்கிறது வந்து திப்பிலி அவரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். அந்த அவரையை நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அது போட்டுவிடு.
இதோ பாருங்க, இதுதான் வந்து திப்பிலி அவரை. திப்பிலி அவரைனா நமக்கு வந்து பட்டாணி காய் மாதிரியே இருக்கும், பட்டாணி காய் மாதிரியே இருக்கும். ரெண்டாவது வந்து இதாங்க பட்டாணி காய் மாதிரியே இருக்கும்.
இது வந்து வெள்ளாட்டு கொம்பு வருங்க.
நல்லா காய் முத்துனதுக்கு அப்புறம் பறித்து குழம்பு வச்சோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது வெள்ளாட்டு கொம்பு வர.
இந்த பெருசாக இருக்கிறது வந்து வெள்ளாட்டு கொம்பு அவரை, இது எங்கள் ஊர் அவரை. கீழே இருக்கிறது தான் திப்பிலி அவரை. இந்த திப்பிலி அவரை மட்டும் நல்லா முத்து என்னதுக்கு அப்புறம் தான் பறிக்கணும். அப்படியே அந்த கொட்டையோடு சேர்த்து பொரியல் பண்ணாதாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ட்ரிப்பு வந்து இந்த அவரையும் தான் போட்டிருக்கிறேன் நான். திப்பிலி அவரையே வரலையோ நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக எப்படியோ ஒரு செடி தப்பிச்சு வந்துருச்சு கடவுளேன்னு. ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம போட்ட செடி முளைச்சி அதில் வந்து காய் பறித்து இப்போ குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கும்போது உண்மையாலுமே ஒரு சந்தோஷம்தான். அது நான் செத்து போச்சு, ஐயோ திப்பிலி அவரே இல்லாமல் போச்சே இல்லாமல் போச்சேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து இன்னைக்கு காய் காய்ச்சிருக்குது எனக்கு. சூப்பர். சரி, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடலாம்.
செஞ்சாங்க செய்யலாம்.
அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தக்காளி செடியும் போட்டிருக்கிறேன்.
வந்தா செஞ்சாலாம் ஒன்றும் தப்பு இல்லை மாமா. என்ன
இந்த தக்காளி செடிங்க வந்து நம்ம காசி தக்காளி, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருந்த தக்காளிங்க என்னென்ன விதைங்க இருந்துச்சோ எல்லாமே கலந்துருச்சு என்கிட்ட.
இல்லை.
அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் போட்டேன். பாருங்க, இப்போ காயும் வச்சிருக்குது. இது வந்து காசி தக்காளி, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. இது என்ன தக்காளி தெரியல, ஆனால் கலர் பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. மேலே கருப்பாகவும் கீழே பச்சையாகவும் இருக்குது. எல்லாமே காய்க்கட்டும். இந்த ட்ரிப்பு நாம் வந்து தனித்தனியாக விதை பிடிச்சி வச்சிடலாம். ஆனால் இந்த ட்ரிப்பு காய் வித்தியாசமாக காய்ச்சிருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதுல்ல? இது சூப்பர் தக்காளி. ஆனால் இது மாதிரி தக்காளி பாருண்ணா, இந்த தக்காளி வந்து பாரு.
மூணு விதமான கலர்.
இப்போ நம்மக்கிட்ட பறித்த தக்காளிங்க சூப்பர் எல்லோ கலர் தக்காளி. இது வந்து செரி டொமேட்டோ. அப்புறம் இது நம்ம வீட்டில் இருக்கிற சும்மா சாதா குட்டி தக்காளி. இருக்கிற தக்காளி எல்லாம் பறிச்சாச்சு. ஓகே அப்பா, சாப்பாடு வந்து ஒரு வழியாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். இன்னைக்கு பயங்கர லேட்டுங்க இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு வந்து சமைக்கிறதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கல. கடகடன்னு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஊருக்குன்னு போயிட்டு வந்தோமாவே துணிமணிங்க துவைக்கணும், அதுக்கப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணணும், இதுவே நமக்கு ஒரு பெரிய வேலையாக ஆயிடுது. அதனால தான் அவரைக்காய் பொரியல் பறிச்சுட்டு வந்துட்டு அவசர அவசரமாக எடுத்து வச்சு அவசர அவசரமாக கீழ்ந்தேன் நான். விகாஸ் தம்பியும் டயர்டாக இருக்குதுன்னு படுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு இந்த உருளைக்கிழங்கு பொடிக்கறி தான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. இது வந்து இன்ஸ்டா பேஜுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் வேணும்னா இன்ஸ்டா பேஜில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, வாழைக்காய் செய்யலாம் நம்ம இதுலேயே. இதே மாதிரியே வாழைக்காய், கத்திரிக்காய் இது மாதிரி எதில் வேணாலும் செய்யலாம். அந்த பொடி மட்டும் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோமா போதும். அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோமாக்கா நம்ம எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே, மணி 3 ஆயிடுச்சுங்க.
அவரைக்கொட்டை குழம்புக்குலாம் சான்ஸே வராதுங்க எப்பவுமே. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக அவரைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்து செஞ்சோமாக்கா உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
எல்லாரும் எங்க மாமாவை கண்ணு வச்சதுனால எங்க மாமாக்கு திருஷ்டி பட்டுருச்சு பாருங்க ப்ரோ.
இங்க பாருங்க. ஐயோ குமாரே, உனக்கு ஏன் குமாரு இப்படி ஆயிடுச்சு?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
சனி வந்து இப்படிலாம் நம்மளை படுத்தக்கூடாது குமாரு.
ப்ரோ எனக்கு இருக்கும் போது எப்படி டான்ஸ் ஆடிச்சு பாத்தீங்களா ப்ரோ?
எப்பா கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க.
ஐயோ.
20ஆம் தேதி தான் ஆரம்பிச்சிச்சுன்னாங்க, செஞ்சு விட்டுருச்சுன்னா பார்த்துங்க. நானா
20ஆம் தேதி 5 மணிக்கு கடகராசிக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு என்ன செய்ய செஞ்சது? எனக்கு நடந்த பாதி தான் உங்களுக்கு நடந்திருக்கு, கால்வாசி
கால்வாசிய.
என்ன இது கால்வாசியா?
நடந்திருக்கு ப்ரோ.
ஆமா.
இப்பதானே ப்ரோ வந்திருக்கீங்க, இனிதான் ப்ரோ ஸ்டார்டே ஆகும் உங்களுக்கு.
அம்மா
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
என்ன தம்பி பண்ண? நாய் உன்னை பதம் பார்த்துருச்சா?
நாய படம் பார்க்கலாம்னு நினைச்சாங்க.
நாய் உன்னை பதம் பார்த்துருச்சா? என்னடா நானே வந்து
சொன்ன மறைமுகமா சொன்னாங்க, நாய் குறுக்குல வந்து விழுவோம், வண்டியில இருந்து கீழே விழுந்து செராய் போருன்னு. இதுதான் குறுக்குல வந்து விழுந்துருச்சு.
ஏண்டா அதனாலதான் வண்டியில போகாம கார்ல உங்க மாமா உஷாரா அமுச்சு விட்டாரு. ஆனா சனி எப்படி வேலை பண்ணிக்குது பத்தியாடா? ஏண்டா நீங்க கார்லயாடா போறீங்க, இருங்கடா உங்களை பேசிக்கிறேன்னு உங்களை ஏன் நிர்மலா
வாக்கிங் கூட்டிட்டு போன நாய்கிட்ட இப்படி கட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
சும்மாதான் நடந்து போனேன்.
நானே இப்ப ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கிட்டு வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள கூட வந்தா
ஆப்பிள் ஆரஞ்சுலாம் வேணாம், சளி பிடிச்சிக்கும்.
கால் சூப் வச்சு தட்டுமா?
ஆ
கால் சூப் வச்சிடலாம்டா. அது அது என்ன பாயா, ஆட்டுக்கால் பாயா.
பாயா
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுல விருந்துடா தம்பி.
எது கை உடைச்சதுக்கா?
ஆமா, உங்க ஃபேமிலியே எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க. காலையில ஆட்டுக்கால் பாயா இட்லி, என்ன மத்தியானத்துக்கு வந்து இறால் வறுவல்.
ஆ thank you. அது என்ன மூஞ்சி வீங்கி போயிருந்தாங்க.
அது வந்து அது சீ ஃபுட்ல வந்துருது. நம்ம சைவ நம்ம ஆளுங்கள்ல என்ன வேணுமோ சொல்லு, அதையும் செஞ்சு விடுறேன்.
ஓகே ஃபைன்.
என்ன ஓகே? ஏன்னா லீவுக்கு உங்களை எங்கேயுமே நான் கூட்டிட்டு போகல. இப்படி நிக்கி இப்படி கட்டோட நிக்கிற பாக்க என்ன கழுத்துல ஒரு கயிறு கட்டி இருப்பாங்களா? அது கட்டுல
கட்டினேன்.
கட்டோட நிக்கிற பாவம்னு சிரிக்கிறாங்க மாமா.
நாம பெரியவரு கட்டுக்கு அந்த மாதிரி கொடுங்கன்னா ஒரு கோமணத்தை வந்து கொடுத்துட்டாரு. அதை தான் கட்டிட்டு இருந்தேன் ரொம்ப நேரம். இளையராஜா தான் தூக்கி
கரகத்தா.
அதுதான் கட்டிட்டு இருந்தேன். இது இன்னும் ஒரு வாடை அடிக்குது, தேங்காய் எண்ணெயா இருக்குமோ இந்த எண்ணெய் ஸ்மெல்ல. ஃபர்ஸ்ட் எண்ணெய் கட்டு போட்டேன், அது போட்டோன்னே இன்னும் வீங்கி போச்சு, வலி தாங்க முடியல நைட். அப்புறம் தான் இதை அவுத்துட்டு போய் மறுபடியும் டாக்டர்கிட்ட போனேன். அவுத்துட்டு தான் அப்புறம் இதை போட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
3 விரல்ல சுத்தமா ஜவ்வு வந்து போச்சு.
எப்படியோ ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். எப்படியோ ஒண்ணுடா சமயபுரத்தம்மனுக்கு.
கோயிலுக்கா? ஆ
அதனாலதான் இப்படி கை கட்டோட முடிஞ்சிருக்குது.
ஆமா.
ஓகே தம்பி. இன்னைக்கு வந்து அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க வைக்க போறேன். அதுவும் வந்து எல்லா காய்கறியும் போட்டு அந்த சாம்பார் வைக்க போறேன். இதுக்கு என்னமோ ஒரு சாம்பார் சொல்லுவாங்களேடா, மெட்ராஸ் சாம்பார் தான்.
அட்ரஸ் தான்.
மெட்ராஸ்ல வந்து இவங்க பெரியம்மா செஞ்சு வச்ச சாம்பார், அதனால மெட்ராஸ் சாம்பார் சொல்றான். எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வைக்கிறோம். அந்த சாம்பார் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் மாங்காயும் போடுவோம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் அவரைக்காய், அந்த மாதிரி இருக்கிற காய்களை போட்டு வைக்கிற சாம்பார் தான் இந்த சாம்பார். சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். முதல்ல எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ரொம்பவும் ஈஸியான சாம்பார் தான். ஓகே, ஏற்கனவே செஞ்சது சும்மா மாங்காய் மட்டும் போட்டு வைப்பேன். அது வந்து மாங்காய் போட்டு பருப்புல வைக்கிறது. இது எல்லா காயும் போட்டு வைக்கிறது. ஓகே, இப்போ வந்து பருப்பு கொஞ்சம் எடுத்தாச்சு பாருங்க. பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த பருப்புல வந்து நம்ம அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே இந்த பருப்புல போட்டுடலாம். அது கூட வந்து பெரிய வெங்காயம், தக்காளி, இது மட்டும் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இது கூட வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமா உப்பு, உப்பு வந்து கொஞ்சமா, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கர் போட்டு மூடி போட்டு, குக்கரில் போட்டு மூடி போட்டு வச்சாச்சு. ஒரு 2 விசில் விட்டமாக்க போதும் நமக்கு. நான் விசில் வரட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல், ரொம்ப நாள் ஆச்சு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு இறக்கிறது, ஸ்கூலுக்கு கொண்டு போனது.
ஸ்கூலுக்கு கொண்டு போனது.
அதனால இன்னைக்கு வருஷம் வெண்டைக்காய் பொரியல் வேணும்னு கேட்டா அதுக்காகவே இன்னைக்கு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிருக்கேன். கூட வந்து இன்னைக்கு உளுத்த வடை.
எங்கம்மா இருக்குது? இன்னும் சுடலையா?
இல்லை சார், மாவுல ஆட்டி வச்சுட்டேன், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் வச்சுட்டாமாக்கா நமக்கு சாதம் வெந்துட்டு இருக்கு, வடை சுட்டுற வேண்டியதுதான். ஓகே, இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நான் வந்து சாம்பார் வந்து அரைச்சி விட்ட சாம்பார் தானே சொன்னேன். அதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு ட்ரிப் பார்த்துக்குங்க. வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, டக்குன்னு வர மாட்டேங்குது, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய். நம்ம கொப்பரை தேங்காய்னா நார்மல் தேங்காய் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இத்தனை ஐட்டமும் நம்ம வறுத்துக்கணும். கூட பெருங்காயம், கலருக்காக வேண்டி காஷ்மீரி மிளகாய்த்தூள். அவ்வளோதான். இவ்வளவும் ஒன்று ஒன்றா போட்டு நான் வறுத்து பொடி பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதான் வேலை. பொடி பண்ணிட்டு குழம்புல போட்டோமாக்கா நமக்கு அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக ரெடி. என்னன்னா இது எல்லாமே வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைக்கும் போது இதெல்லாம் போட்டு அரைப்போம் நம்ம. அதை ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ வறுத்து அரைச்சி போடுறோம். அவ்வளோதான் மேட்டர். இப்போ ஒன்றுனா போட்டு வறுத்துறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேவா?
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்காமல் சும்மா ட்ரையாக வறுக்கிறோம்.
ட்ரையாக வறுத்துக்கலாம். அப்புறமேட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வாசம் வரும், கொஞ்சம் லைட்டாக வாசம் வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து இந்த மாதிரி அரைச்சி நம்ம குழம்பு வச்சோமாவே அது ஒரு தனி டேஸ்ட் தானேங்க. நம்ம போன ட்ரிப் மாங்காய் குழம்பு வச்சது வந்து இந்த மாதிரி அரைச்சி வைக்கல, சும்மா வந்து சாம்பார் மட்டும் வச்சோம் நம்ம. அது வெறும் சாம்பாரில் வச்சோம். இப்போ அரைச்சி விட்ட சாம்பார் இது பருப்பு சாம்பார். இது வந்து இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், இது வந்து சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே விட்டாக்கா கரிஞ்சிரும், அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
எண்ணெயும் கொப்பரை தேங்காய் நம்ம போட்டாச்சு.
போட்டாச்சு கடைசியாக. இப்போ இது கூட வந்து பெருங்காயமும் கொஞ்சமும் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூளும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இது அரைச்சிட வேண்டியது தான். மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம்.
அந்த பெருங்காயமும் மிளகாத்தூளும் இல்லை, அது வந்து அடுப்பில் இருக்கும் போது போடக்கூடாது, கீழே வச்சு தான் போடணும்.
போட்டதும் பாரு எப்படி கலர் கொடுக்குதுன்னு. போடக்கூடாது. ஆமாம், ஏன்னாக்கா கரிஞ்சிரும். சே விகாஸ் எவ்வளோ டேலண்டாக சொல்கிறான்பா, சூப்பர் தம்பி.
கை கொடுத்துக்கோங்க பாசா, உமா கொடுங்க கையில்.
கை கொடுத்துட்றேன், கை கொடுத்து. ஓகே, இது பொடி பண்ணிடலாமா?
ம்.
இப்போ வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் மாங்காய் மூணையும் போட்டேன். இது போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். ஏன்னாக்கா குக்கரில் விசில் விட்டமாக்கா மாங்காய்லாம் குழண்டு போயிடும். அதுக்காக தான் தனியாக வேக வைக்கிறேன். இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே,
ஓகே
குழம்பு காய் கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். புளி கம்மியாக ஊற்றிக்குங்க, ஏன்னா நம்ம வந்து மாங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் புளி கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ உப்பு நம்ம போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துட்டோமாக குழம்பு ரெடி ஆயிரும். ஓகே,
ஓகே.
சாம்பார் கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம நெய் விட்டமாக இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே,
ஆஹா, சொல்லும் போதே வாய் ஊறுது.
ஊர் ஊர் உனக்கு
சொன்னனே ஊத்துறீங்க.
இங்கேயே இருக்குது, ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஓகே, இப்போ லஞ்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காட்டு தம்பி, கதம்ப சாம்பார். அதான்டா வாயிலே வல்ல வல்லன்னு சொன்னல, எல்லா காயும் போட்டு செய்யறதுக்கு பேர் தான் கதம்ப சாம்பார். அரைச்சி விட்ட கதம்ப சாம்பார். அதுக்கப்புறம் நான் பாரு, நானுமே இப்போ ரசம் வைக்க கற்றுக்கிட்டேன். ரசம் இப்போ டெய்லி வைக்கிறேன். ரசம், வெண்டைக்காய் பொரியல், வெறும் நார்மலாக வெறும் மோரை வந்து மோர் குழம்பாட்டம் அப்படியே தாளிச்சு விட்டுருக்கிறேன். அம்மா செக்கா சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி ஒரு ட்ரிப் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன். ஓகே, கடையில் வடை எடுத்துடலாம்.
மேங்கோ.
எங்க நீங்க சொல்லுங்க, இதுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
மோர் குழம்புன்னு தான் நினச்சேன் நான். நீ தாளிச்சு விட்டது நான் நினைக்கவே இல்லை.
சும்மா தாளிச்சு தான், மோரை தயிரை தாளிச்சு விட்டேன். ஆனால் அதுவே மோர் குழம்பு டேஸ்ட்டுக்கு இருக்குது. சூப்பர்.
ம்.
அவ்வளோதான். இதுல அது கூட வந்து உளுத்த வடை, உளுத்த வடை தான் சொல்லுவாங்க, மெது வடை, அப்பளம்.
மெதுவடை.
இதுதான் இன்னைக்கு லஞ்ச் மெனு எங்களுக்கு. ஓகே, சாப்பிட்டு கன்டினியூ பண்ணலாம். மீனுக்கு வந்து தீனி கொடுக்க வந்துக்கிறாங்க. மீனுக்கு தீனி கூட என்ன தீனி கொடுக்குறாருன்னா பிஸ்கெட்டு. மீன் கூட பாருங்களேன் பிஸ்கெட் எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு.
அது பாவம் இல்லை, பிஸ்கெட் தான் சாப்பிடுவோம்.
பாவுமா? ஆமாங்க. பாருதா, இந்த வெள்ளை பிஸ்கோத்தை தாங்க திங்குது. அப்படி டெய்லி இந்த மீனுக்கு தீனி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து போட்டு போட்டு பழக்கி வச்சுக்கிறாரு. டைமுக்கு கரெக்டாக பிஸ்கெட் திங்க வந்துடுது. சரி, எவ்வளோ மீனுங்க வருதுங்க. இதெல்லாம் என்ன மீனுங்க?
திங்கிற மீன் தான்.
திங்கிற மீன் தான் தெரியுது.
ஆ,
இந்த மீன் பேர் என்னங்கிறேன். டேய் தம்பி, என்னன்னு சொல்லு, இந்த மீன் பேர் என்ன?
அதான் ஜிலேபி தான் வருது.
ஜிலேபி தான் வருதா?
ம்.
டேய் எப்படி சாப்பிடுது பாருடா, சூப்பராக இருக்குது. ஏண்டா இந்த பாம்பாட்ட ஒரு மீன் இருக்குமா, அதெல்லாம் வராதா?
அது அசைவ உண்ணி.
அசைவமா?
ம்.
ஓகே, அதுக்கு அது வந்து டேய் பெரிய பெரிய ஜிலேபிலாம் வருதுடா.
அது வந்து நிற்கும்.
டேய் ஆமாண்டா, வந்து பாருடா. டேய் குழம்பு வைக்கிற அளவுக்கு இருக்குதுடா ஜிலேபி.
பார்க்கணும் தான். ம்.
சூப்பர்.
இப்போ பாரு, அங்கே போட்டால் பாறை வரும். அங்கே போட்டால் அந்த அடிங்க பாருங்க சளி.
அங்கே போட்டால் பாறை வருமா? பாருங்களேன் எப்படி அடிக்குது பாருங்க உண்மையாலுமே.
இந்தா
ஐயோமோ அண்டோ சாமி, எப்படி பழக்கி வச்சுக்கிறாரு பாருங்க.
இங்கே போட்டால் நம்ம சின்ன மீன் சிலேபி.
ஜிலேபி இங்க போட்டா சிலேபி, அங்க போட்டா பாறை.
இங்கே ஒருத்தன் பாரு, தா இந்தாங்க இருக்கு.
இங்க ஒருத்தன் இதுக்கு வாங்கிக்கடா, இதுக்கு பங்குக்கு நிக்கிறான் இந்த கருவாயன்.
ம்
ஒரு நாளைக்கு எத்தனை பாக்கெட் போயிடுறீங்க?
ம் ஒன்று ரெண்டா.
ஒரு பாக்கெட் என்ன போட்டுறீங்களா? பரவாயில்லைங்க.
ஆனால்
ஸோ கோவிலில் எப்படி வந்து மீனுங்க மேலே மிதந்துட்டு வருமோ அது மாதிரி வருதுங்க. நல்லா இருக்குதுல்ல பார்க்கவே. என் தொந்தரவு தாங்க முடியாமல் வந்து மீனுக்கு தீனி போட்டு உக்காந்துக்கிறீங்க. ஏங்க கரெக்டாக சொல்கிறேனா?
இருக்கலாம்
ஆ?
இருக்கலாம்.
இருக்கலாம்.
என் தம்பியோட கெட்டப்பு தாங்க ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்களேன், ட்ராயர் போட்டுக்கிட்டு கையை கழுத்துலயே மாட்டிக்கிட்டான். எங்கடா கழுத்துல மாட்டிந்திய?
அது அவுத்து வச்சிட்டான். அவன் கயிறு கட்டி விட்னா லுங்கி கிழிச்சு கட்டி விட்டு வச்சுக்கிறான்.
லுங்கி கிழிச்சுட்டான்னு தான் நீ டவுசர் வாங்கி போட்டுடா மாப்பிள்ள.
அது நிற்க மாட்டேங்குது சார், லுங்கி டைட்டாக கட்ட முடியல.
டவுசரை வந்து லுங்கி வந்து கட்ட முடியல ஐயானால, அதனால இன்னைக்கு டவுசர் எழுந்து போட்டுக்கிட்டான்.
இது நல்லா இருக்கா?
இதுதான்
இதுதான் நல்லா இருக்கு.
இன்னைக்கு நம்ம வந்து சாந்தம் கடைக்கு தான் வந்திருக்கோம். சாந்தம் காம்ப்ளெக்ஸ்ல நான் ரெகுலரா வாங்குவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் கடைக்கு தான் வந்திருக்கேன். இவர் கடையில
நீங்க ஆக்சுவலா நைட்டி போட்டிருந்தா அந்த நைட்டி கலெக்ஷன் எங்க எடுத்தாங்கன்னு
எங்க எடுத்தீங்க எங்க எடுத்தீங்கன்னு சொன்னீங்க. அது இல்லாம நிறைய பேர் வந்து நீங்க சின்ன சின்ன பொருள் வாங்கினா கூட அதை வந்து அந்த கடையை காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. இன்னைக்கு பாருங்க இந்த கடைக்கு வந்திருக்கேன். ஒரு கடை பேர் எனக்கு என்னன்னு தெரியல.
சோனா.
சோனாவசா சாந்தம் காம்ப்ளெக்ஸ்ல லாஸ்ட் அந்த கார்னர்ல இருக்கும் ஒரு கடை.
சோனா இது
இந்த கடை
நான் வெளியே வந்து கடையை எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
பேங்க் பக்கத்தில்.
எந்த
ஓகேவா?
கடை ஃபோட்டோ எடுத்துட்டு.
இடத்துல இருக்குன்னு
அந்த அந்த கடையில வந்து தான் வாங்குவேன். நைட்டி எப்பவுமே அங்கதான் வாங்குவேன். ஏன்னா இங்க வந்து இந்த இந்த கலெக்ஷனுக்கு பேர் என்னங்க சார் இதுக்கு?
இது ஆல் ட்ரெஸ் மட்டும் துணி மெட்டீரியல்.
இல்ல இல்ல, இதுக்கு என்ன பேர் இருக்கு இந்த கலெக்ஷன்?
இது பாந்தினி பாட்டி பாட்டி
பாந்தினி. எனக்கு பாந்தினியில மிரர் வச்ச மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்காக வேண்டி இங்க வருவேன்.
இங்க கூட இருக்கு.
மிரர் வச்ச ஒர்க் வச்சிருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பாருங்க, இது மாதிரி நான் எல்லா கஸ்டமருக்கு அனுப்புகிறேன்.
இவர் வந்து ரெகுலரா வாங்குறவங்களுக்கு வர போன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்குவாரு. ரெகுலரா ஏதாவது புதுசா கலெக்ஷன் வந்தா போன் பண்ணி சொல்லுவாரு.
ஆன்லைன்லயும் அனுப்பி சேல் பண்றாரு.
பண்றாரு.
பாருங்க, எல்லாத்துக்கும் அனுப்புகிறேன். இது அப்படி நம்ம ஃபோன்
நாங்க இங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும்போதுல இருந்து வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்ப எதாச்சும் வந்தேன், 2 சுடிதார் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இதுவும்
இந்த சுடிதார் மெட்டீரியல் ஓபன் பண்ணி காட்டுங்கம்மா.
இது அவ்வளவுதான்.
ஃபுல் ஃப்ரண்ட் 100 ருபீஸ்லேயே
முன் சைடு ஃபுல்லாவே இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க். இது எல்லாமே எனக்கு அது என்னால
நான் எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட். உங்கள் வீடியோ பார்த்தோன்னே ஒரு டிஸ்கவுண்ட் கஸ்டமர் வந்தானே நான் லெஸ் பண்ணி தான் தரேன்.
எங்க வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னாவே ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாராம். ஓகேவா? நீங்க சொல்லியே கேட்டு வாங்குங்க. ஓகே.
ம்.
இது ஹேண்ட் ஒர்க்குங்கிறதுனால தான் அதிகமா நான் வாங்குறேன். ஏன்னா எனக்கு இது தைச்சி போடுறது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நம்மளாலதான் தைக்க முடியல, டைம் இல்ல, சரி தைச்சதையாவது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து இந்த சுடிதார் ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்த சுடிதார் ஒண்ணு, ரெண்டுமே பிளைன் தான். ஆனா வந்து காட்டன் எங்கேயாவது டூர்லாம் போனா போட்டுக்கலாம்ல, அதுக்காக இது ரெண்டு எடுத்திருக்கேன். நைட்டிஸ் ரெண்டு எங்க பார்க்கலாம்.
இது பாருங்க, ஃபுல் இருக்கு.
2 கேக் டின் வாங்கியிருக்கேன். இப்ப ப்ரௌனி நல்லா செய்ய கத்துக்கிட்டேன்னா அதுக்காக கேக் டின் வாங்கலாம்னு 2 கேக் டின் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இவர்கிட்ட இரும்பு சாமானமும் கிடைக்கும். இவர்கிட்ட எப்பவுமே இவர்கிட்ட வந்து வாங்குவேன் நானு. ரொம்ப நல்லா வித்தியாசமா வச்சிருப்பாரு,
குவாலிட்டியாக இருக்கும்.
இது ஒரு வெரைட்டி bandhani tie and dye.
குவாலிட்டியா இருக்கும். ஆமா, Night ஏதாவது தான் போட்டுங்களா என் சைஸுக்கு?
உங்கள் சைஸ் நைட்டி நீங்கள் வாங்கிட்டு போன இதுதான் இருக்குது. நியூ ஊரில் வந்தால் நான் உங்களுக்கு இப்போ நம்பர் வாங்கிட்டு ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
அதான் இருக்கு. சரி ஓகே, என் சைஸுக்கு வந்துச்சுன்னா சொல்லுங்க.
இது வந்துடுச்சு, பழசு இருக்கு இருக்கு.
இது வந்து சைஸ் சின்னது.
இது எல்லாத்துக்கும் காமன். கொஞ்சம் பாடி இருக்கு காமன், பாடி இல்லை நார்மல்னா காமன்.
சுடிதார் கலெக்ஷன் தான் வந்திருக்கு போல இருக்கு அவர்கிட்ட. நிறைய வச்சிருக்காரு.
ஓகே,
உங்கள் சைஸ் நைட்டி இருக்கு, பட் கலர் நீங்கள் வாங்கினது சேம் the colour வேறு.
பரவாயில்ல, எடுத்துட்டு போயிட்டேன் டிசைன். இந்த மாதிரி மிரர் வச்ச மாதிரி வந்தா சொல்லுங்க எனக்கு. மிரர் வச்ச மாதிரி வந்தா சொல்லுங்க.
ஆ வரும் வரும். பட் உங்கள் லாங் நைட்டி நான் சைஸ் பார்க்குறேன்.
சரி ஓகே. சரி, நமக்கு டைம் இங்கேயே வேஸ்ட் ஆயிரும், வாங்க போலாம்.
இதெல்லாம் அம்மா பர்ச்சேஸ் பண்ண
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க.
நான் நைட் ரேட்டு போட்டு போகிறேன்.
மறக்காம எங்கள் காக்கை கூடத்துக்கு
அப்பா எடுத்து வச்சிருக்காரு.
நான் நைட் ரேட்.
சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.